நீதித்துறையில் இன்னும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்குகின்றது. நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன். நீதித்துறையில் இன்னும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமே தற்போது மேலோங்கும் நிலையில் புரியாத புதிராக தனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுவதாக வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றி ஓய்வு பெற்ற மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஆதங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியா ஈரப்பெரிய குளம் விருந்தினர் விடுதியில் நேற்று நடைபெற்ற கௌரவிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். வவுனியாவில் நீதவானாக ஒன்பது வருடங்களும், வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதியாக மூன்று வருடங்களும், இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் திருகோணமலையில் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும், கல்முனையில் மூன்று வருடங்கள் நீதிபதியாகவும் தான் கடமையாற்றியதாக இதன்போது மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் மூன்றரை வருடங்கள் மேல் நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றி தமது இருபத்தெட்டு வருடகால நீதித்துறை வாழ்க்கை புரியாத புதிராக முடிவுறுவதாகவும், நீதித்துறையில் இன்னும் அதிகமாக சாதிக்க வேண்டும் எனவும் தற்போது எண்ணுவதாக நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த விழாவில் வடகிழக்கு மாகாண சட்டத்தரணிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து வவுனியா சட்டத்தரணி சங்க தலைவர் மற்றும் அவர்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த விழாவிற்கு முதற்கண் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தீர்ப்புகள் அவை சம்பந்தமாக நான் பேச விரும்பவில்லை, அது எனது கடமை. இருப்பினும் வருகின்ற ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலிலே நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கின்றேன்.
பன்னிரண்டு பன்னிரண்டு இருபது இருபத்தி நான்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடை உத்தரவுகளும் விலக்கப்பட்டன. பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மேன்முறையீட்டிலிருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டில் நான்கு வெற்றிடங்கள். பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்திலிருந்து நான் தகமையானவன், சட்டப்படி தகமையானவன், தகுதியானவன். ஏனெனில் இலக்கம் ஒன்று. ஆனால் என்னுடைய பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து. மேல்நீதிமன்றம் அறுபத்தி ஒரு வயதில் அடையும் போது முதல்நிலை நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. முடிவு உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகின்றார்கள், இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றார்கள். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்து புரியாத புதிதாக எனது நீதித்துறை எழுதப்பட்டுள்ளது. வேதனையா, சோதனையா, சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதற்கே என மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை. ஆனால் இன்று இந்த பெருவிழாவை வவுனியா சட்டத்தரணி சங்கம் ஒழுங்கமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்தரணிகளும் பிரதிநிதிகள் இங்கே வந்திருப்பதற்கு நான் பெருமைப்படுகின்றேன். உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன். நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது. இன்னும் சாதிக்க வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக கிளம்புகின்றது.
இருப்பினும் சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும்.